Friends, இன்னைக்கு நாம பேச போகிற டாபிக் Youtube-இல் நடந்த சதுரங்க வேட்டை. தொடர்ந்து நான் Youtube-இல் நடக்கக்கூடிய பல விஷயங்களை பற்றி சொல்லிக்கிட்டு வரேன். அதை முக்கால்வாசி பேர் ஏற்றுக்கொள்கிறீர்கள், சிலருக்கு அந்த விஷயங்கள் ஏற்புடையதாக இல்லை. அந்த காரணங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்சனல் ரீசன்ஸ். ஆனாலும் இந்த இஷ்யூங்கிறது ஒரு பொது பிரச்சனை, ஒரு பொது பிரச்சனையாக தான் இதை பார்க்கணும் அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். என்ன ரீசன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து இன்ஸ்டிடியூஷனல் ஸ்ட்ரக்சரை தப்பு கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தனிநபர்கள் செய்யக்கூடிய தவறுகள் இருக்கின்றன. இன்ஃபேக்ட் அதை விட பல மடங்கு அதிகமாக இருக்குன்றது என்னுடைய ஸ்ட்ராங் கன்விக்ஷன். ஸோ தனிநபர்கள் செய்யக்கூடிய தவறுகள் சொசைட்டியை இன்ஸ்டிடியூஷன் செய்யக்கூடிய தவறுகளை விட அதிகமாக பாதிக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அதுதான் ஹிஸ்ட்ரி. இன்ஸ்டிடியூஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டு நம்ம தனிநபர்களை வச்சு எல்லாத்தையும் செய்ய முடியும்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்பவே ராபின்ஹுட் தனமானது. திருடன் திருடி நமக்கு கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். ஏனோ தெரியவில்லை, நம்ம ஊர்ல நம்ம பேசக்கூடிய மொழியில இந்த ராபின்ஹுட் தனத்துக்கு நிறையவே ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க எப்படி அதை கற்றுக்க போறாங்க, அதன் ஏற்ற இறக்கங்கள் அல்லது அதனுடைய டவுன் சைடை எப்படி புரிஞ்சிக்க போறாங்கன்றதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் இன்னைக்கு நான் பேச போறது நடந்த ஒரு விஷயத்தை பத்தி, அதுவும் ரிப்போர்ட் பண்ணி செபி நடவடிக்கை எடுத்த ஒரு விஷயத்தை பத்தி. எல்லா நேரங்கள்லையும் நம்ம என்ன பண்றோம்னாக்கா போதுமான நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு பேசுறோம். ஏன்னா அப்படி பேசினா உடனே எல்லாருக்கும் அந்த நடவடிக்கை எடுக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் மேல கோபம் வருது. அது நமக்கு வேற விதமான ஒரு அறுவடையை கொடுக்கிறது. ஆனால் எடுக்கும் போது நம்ம பேச தவறிடுறோம். இன்னைக்கு நம்ம தவற போறதில்லை. என்ன நடந்திருக்கு? Youtube-ல நடந்த சில சதுரங்க வேட்டைகளை பத்தி நம்ம பேச போறோம். ஒரு சேனல் ஆரம்பிக்கிறாங்க. சேனலை ஆரம்பிச்சுட்டு டெய்லி 10 லட்சம் ரூபாய் 5 லட்சம் ரூபான்னு விளம்பரம் போடுறாங்க. எங்கன்னா கூகுள் ஆட்ஸ்ல. இந்த ஆட்ஸினுடைய மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மட்டுமே இந்த ஆட்ஸுக்கு மட்டும் 4,72,00,000 ரூபாயை ஒரு யூடியூப் சேனல் செலவு பண்ணுது. இதன் மூலமாக என்ன நடக்குதுன்னா, கூகுள் ஆட்சென்ஸ் மூலமாகவே அவங்க எக்கச்சக்க வியூஸை ஏற்படுத்திடுறாங்க. கிட்டத்தட்ட 2.25 கோடி வியூஸ் அவங்களுக்கு கிடைக்குது. இந்த வியூஸ் மூலமாக அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க உருவாக்க நினைக்கிற அந்த பங்கு சம்பந்தப்பட்ட கருத்தாக்கத்தை ஈஸியா சொசைட்டில உருவாக்கிடுறாங்க. ஸோ எல்லாரும் என்ன பண்றாங்க, இவங்க சொல்றதை அப்படியே செய்யறாங்க. அப்படி செய்யும் போது என்ன ஆகுதுன்னா நிறுவன மதிப்பு கூடுது. இதை பார்த்து இன்னும் நிறைய பேர் ஆமா இவர் சொல்றது கரெக்டுன்னு சொல்லி அதே விஷயத்தை மறுபடியும் பண்றாங்க. இன்னும் மேலும் கூடுது. கூடும்போது என்ன நடக்குதுன்னா, இந்த சேனல் சம்பந்தப்பட்டவர்கள் அந்த பங்குகளை விற்றுவிட்டு லாபத்தை அடைகிறார்கள். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறாங்க. இதுதான் Youtube-ல நடக்கிற இந்த நாலேஜ் ஷேரிங், அறிவுசார் பரிமாற்றம் சம்பந்தப்பட்ட ஒரு சதுரங்க வேட்டை. இது நடந்திருக்கு. நடந்ததை நியூஸ் பேப்பர்லையும் எழுதியிருக்காங்க. அதனுடைய ஒரு லிங்க்கையும் நான் போடுறேன், படிச்சு பாருங்க. ட்விட்டர் ஹேண்டில்லையும் வந்திருக்கு, அதையும் நீங்கள் படிச்சு பார்க்கலாம்.
இது தொடர்ந்து நடக்கிறது. நிறைய ஸ்டாக்ஸ் ஏறுறதே யூடியூப்ல சொல்லி அதை பார்த்து பல பேர் செய்யக்கூடிய மேல் நடவடிக்கைகள்னால தான் அப்படிங்கிறது மார்க்கெட்ல அனுபவம் உள்ளவர்களுக்கு தெரியும். ஆனால் பல பேர் இதை வந்து சொல்றவங்களுடைய ஜீனியஸ் அப்படின்னு நம்புறாங்க. இங்க தான் இந்த சதுரங்க வேட்டை ரொம்ப ஈஸியா ஆயிடுது. ஷார்ப் லைன் பிராட்காஸ்ட் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் 4.72 கோடி ரூபாயை அவங்க செலவு பண்ணியிருக்காங்க அட்வர்டைஸ்மெண்ட்ல. 2.21 கோடி வியூஸ் கிடைச்சிருக்கு. இதன் மூலமாக 12.14 கோடி லாபத்தை அடைந்திருக்கிறார்கள். ஸோ 3 மடங்கு லாபம் போட்ட காசுக்கு. இதுதான் மக்களை டெம்ப் பண்ணி அவங்கள வாங்க வச்சு அதன் மூலமாக பணம் சம்பாதித்த ஒரு யுத்தி. கிளியரா இது சதுரங்க வேட்டை தான். சரி, இந்த சதுரங்க வேட்டை போராதுன்னு சாதனான இன்னொரு யூடியூப் சேனல் அவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா money wise, the advisor, mid cap calls, the profit மேக்கர்னு வகை வகையா சேனல் வச்சிருக்காங்க. இதே மெத்தட் தான். ஃபாலோயிங்கை கிரியேட் பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் ரெக்கமெண்டேஷன் பண்ண வேண்டியது, அதன் மூலமா எல்லாரும் வாங்குறாங்க, வாங்குறவங்களுக்கு இவங்களே வித்துற வேண்டியது. இதுல அவங்க பண்ண பணம் 41.85 கோடி ரூபாய். ஸோ டிப்பு கொடுக்க வேண்டியது, டிப்பு கொடுத்து மற்றவங்களை வாங்க வேண்டியது, அவங்களுக்கே வித்துற வேண்டியது. இதுதான் யூடியூப்ல நடந்த சதுரங்க வேட்டை. இது இங்கே தான் நடக்குது, இங்கே நடக்காது அப்படின்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இன்வெஸ்டிகேட் பண்ணாதான் எந்த இடத்துல என்ன தவறு நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். இது நடக்கிறது என்பது என்னுடைய தொடர்ந்த ஒரு ஒப்பீனியன். அதை வச்சு தான் நான் இந்த பாயிண்டே உங்க முன்னாடி தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, இந்த மாதிரி தவறு நடக்கிறது என்றால் அதிலிருந்து தள்ளி இருப்பது யாருடைய பொறுப்பு? என்னை பொறுத்த வரைக்கும் அது நம்மளோட பொறுப்பு தான். அதை பார்க்காம இருக்கிறது நம்மளோட பொறுப்பு. யார் இந்த தவறு செய்வார்கள் என்று நமக்கு தெரியாது. தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய அந்த எஃபர்ட்ஸினுடைய பாதிப்பு நம்ம மேல வருங்கிறத நம்ம உணரணும். இந்த சேனல்ல இன்னும் சில ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யுக்திகள் எல்லாம் கையாண்டிருக்காங்க. இவங்க ஒப்பீனியன் ஒன் சைடடா போடுறாங்க இல்லையா, அது கீழே கமெண்டே போட விட மாட்டாங்களாம். எப்படியெல்லாம் நடக்குது பாருங்க. இது ஏதோ இந்த சில சேனல்ஸ் சம்பந்தப்பட்டது அப்படின்னு நினைக்காதீங்க. யூடியூப்ல இருக்கிற ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடிய முக்காவாசி சேனல்ல இந்த இன்வெஸ்டிகேஷன் இதே விளைவுகளை தான் வெளியே ஏற்படுத்தும் அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் நாம சொல்லக்கூடிய மற்ற இடங்கள்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளோட பல மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் நிச்சயமா நம்புறேன். அதற்கான சின்ன எவிடன்ஸ் இந்த ஆக்சிஸ் பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு இல்லையா, அதை பத்தி நிறையவே யூடியூப்ல பேசப்பட்டது. ஆக்சிஸ் பேங்கினுடைய மொத்த வேல்யூ ஆஃப் அந்த கெயின் வந்து 30 crores அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு இடத்துல மட்டுமே 41.85 கோடி ரூபாய் நடந்திருக்கிறது. இன்னும் 100 பேரை பார்த்தாங்கன்னா என்ன வரும்ன்றது நமக்கு தெரியாது. ஸோ இந்த நாலேஜ் ஷேரிங்கிற பேரில் என்னை பொறுத்த வரைக்கும் யூடியூப்ல நடக்கிறது நிறைய இடங்கள்ல சதுரங்க வேட்டை தான். இவங்க யாரு, இவங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், இவங்க யாருடைய மேற்பார்வையில் இயங்குகிறார்கள், இவங்க வந்து சொல்ற விஷயத்துக்கு ஆப்போசிட்டா செய்யாம இருக்காங்களா, யார் அதை வந்து பார்க்கறது, வாங்க சொல்லிட்டு வித்துடுறாங்களா, விற்க சொல்லிட்டு வாங்கிடுறாங்களா, இது எதுவுமே எந்த மேற்பார்வை இல்லாமல் நடக்கக்கூடியது. அப்ப என்ன ஆகுதுன்னா, அது அவங்களுக்கு நல்லதா கெட்டதா, எந்த இடத்துல விஷயத்தை தேடணும், நாம தேடுற இடம் சரியான இடமா இல்லையா, நமக்கு வர தகவல் உண்மையானதா பொய்யானதா அல்லது உள்நோக்கம் கொண்டதா, நமக்கு கிடைக்கிற தகவல் நமக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா, தீங்கு ஏற்படுத்தக்கூடிய தகவல்கள் எவை, அவற்றை எப்படி தவிர்ப்பது, தீங்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டே நமக்கு இன்னும் தீங்கு செய்யக்கூடிய இடங்கள் ஏதாவது இருக்கா, இது எதுவுமே தெரியாம இன்னைக்கு நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் உலகில் யூடியூப்ல எல்லாத்தையும் தேடி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நாமளும் அதே யூடியூப்ல தான் பேசிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த களம் நமக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கு. ஆனாலும் கன்வீனியன்ட்டா இருக்கிற ஒரு களத்துல கூட இன்னும் நிறைய பொறுப்புகள் இருக்கு. அந்த பொறுப்பு பேசுறவங்களது மட்டும் இல்லை, பார்க்குறவங்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். என்ன ரீசன்னா, நான் ஒரு இன்வெஸ்டராக வந்த போது யூடியூப் கிடையாது, ஆனால் நியூஸ் பேப்பர், காசிப்புக்குன்னு நிறைய மீடியம் இருந்தது. இந்த காலம் எக்கனாமிக் டைம்ஸ்ல வந்துன்னா இது எழுதுறவன் ஒவ்வொரு வாரமும் வியாழன் வெள்ளியில வாங்கிட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு போடுறான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இது எதுவுமே புதுசு இல்லை, டெக்னாலஜி வச்சுக்கிட்டு இன்னைக்கு செய்யறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இதெல்லாம் தவிர்க்கணும், இதை விட்டு தள்ளி நிற்கணும், இதுல நம்மளை காப்பாத்திக்கணும்ன்ற அந்த எண்ணம் இருந்தனால தான் நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட உட்காந்து பேச முடியுது. இல்லைன்னா நானும் இந்த சந்தையில் முகம் தெரியாத கோடிக்கணக்கான நபர்களில் ஒருவனாக ஆகியிருப்பேன், அது உறுதி. இன்னைக்கு நீங்க முழிச்சுக்கலைன்னா அந்த ரிஸ்க் நம்ம எல்லாருக்குமே இருக்கு அப்படிங்கிறது உண்மை. இந்த உண்மையை ஏத்துக்கலாம், ஏத்துக்காம போகலாம். இந்த உண்மைக்குள்ள நம்ம அரசியல்லாம் கொண்டு வரலாம், அதெல்லாம் ஒவ்வொருத்தரோட இஷ்டம். ஆனா இது உண்மை. There is no escaping this truth. ஏன்னா இன்னைக்கு ரெகுலேட்டர் தான் இன்வெஸ்டரை காப்பாத்துறாங்க, யூடியூபர் இல்லை. அதுதான் உண்மை. இன்னொன்னு, தவறு நடந்தாலும் நம்ம ரெகுலேட்டர் தான் போய் ஆகணும். தனிநபர்கள்னால ராபின்ஹுட் வேலையெல்லாம் பண்ண முடியாது. அது ரெண்டாவது உண்மை. மூணாவது உண்மை, என்னைக்குமே சிஸ்டமை நம்பணும். சிஸ்டமுக்கு மேல யாரும் கிடையாது. சிஸ்டம் மோஸ்ட் எஃபிஷியன்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஃபிஷியன்ட் ஆயிட்டு வருது. It is continuously improving. There is no ideal system. System will continuously improve to serve society. ஆனாலும் சிஸ்டம் தான் நம்பணும். அப்படி நம்பி முதலீட்டு பயணத்தை செய்தால் நிச்சயமா அது ஒரு சேஃபர் ஜேர்னியாக இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா நான் சிஸ்டம்குள்ள பணிவோடு இயங்க விருப்பப்படுறேன். சிஸ்டம்க்கு வெளியில தனி ராபின்ஹுட் மாதிரி இருக்கிறது என்னுடைய வழி இல்லை, அது நல்ல வழியும் இல்லை உங்களுக்கும். ஸோ இந்த பேசிக் ஃபேக்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மரியாதை கொடுத்து புரிஞ்சுக்கிட்டு இயங்கினா நிச்சயமா அது எல்லாருக்குமே நல்லது. அட்லீஸ்ட் கெட்டதுலேருந்து தள்ளி இருக்க முடியும்.
அப்படி இருந்தால் நிச்சயமாக ஒருத்தருடைய இன்வெஸ்ட்மெண்ட் லைஃப் பெட்டராக இருக்கும். ஏன்னா organised supervised investing is always superior to Robinhood investing. அது உண்மை. அந்த உண்மை என்னைக்கும் மாறாது. இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.